சரி, நான் இப்ப உங்களுக்கு ஹையஸ்ட் பிலாசபிய என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் என்னுடைய என்ன சொல்லுவாங்க, உயிரை கையில பிடிச்சிக்கிட்டு சொல்லுவாங்களே, அது மாதிரி நான் இப்ப பேசிக்கிட்டு இருக்கிறேன் எல்லார்ட்டையும். எனக்கு ஒன்றும் நோய் இல்லை, ஆனா அந்த உலகம் இருக்கிற நிலை எனக்கு மகிழ்ச்சியா இல்லை. இப்ப நான் ஒரு கருத்து சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஒரு கருத்து சொல்றேன், இந்த கருத்து தப்புன்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணணும்? அந்த கருத்து தப்புன்னா அவங்க என்னுடைய கருத்துக்கு இன்னொரு கருத்து சொல்லணும். சார் நீங்க சொல்றீங்க ஆனா இது இல்லை, இப்போ உலகம் உருண்டை அப்படின்னு ஒருத்தர் சொன்னான், உலகம் தட்டேன்னு எல்லாரும் நம்பிக்கிட்டு இருந்தான். அப்போ உருண்டேன்னு சொன்னவனை என்ன பண்ணிருக்கணும்? கூப்பிட்டு, ஏப்பா நீ ஏன் உருண்டைன்னு சொல்ற? இல்லைங்க என்னோட கணக்குப்படி இந்த மாதிரிலாம் போட்டு உருண்டை அப்படின்னா. அப்படியா? தட்டுங்கிறவன் நாலு புஸ்தகம் எழுதணும், அவன் ரெண்டு தீரி எழுதணும், ரெண்டு தீசிஸ் எழுதணும். ஏய் எவன் உருண்டைன்னு சொல்றான் அவனை இழுத்து போட்டு உதடான்னா. எவ்வளவு விலங்கா, காட்டு விலங்கா இவங்க. காடுகள்ல வாழ்ற விலங்கு தான் தனக்கு எதிரான அபிப்பிராயம் உடையவங்கள க்ளோஸ் பண்ணும். இன்னைக்கு மனித குலத்துல அதே தான் வந்துருச்சு. நான் எனக்கு எதிரான ஒரு கருத்து சொல்றவனை பார்த்தா வா ஓகே ரெண்டு பேரும் பேசலாம், எனக்கு இப்படி தோணுது, உனக்கு இப்படி தோணுது, எதனால எப்படி? அப்ப நம்ம டிஸ்கஸ் பண்ணி இன்னும் அதை விட அதிகமான கருத்துக்களை படிச்சு தெளிவு பெற்று மனித குலத்துக்குரிய சிறந்த மனிதர்களாக உண்மையை கண்டுபிடிப்போம். Let us find the truth. Let us சேர்ந்து படிக்கலாம் வா, let us find the truth. அதான மனுஷனுக்கு மரியாதை. இப்ப நான் உங்களுக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம் சொல்ல போறேன். நம்ம நாட்டுல இருக்கிற கோர்ட்டுகள்ல நீங்க பாருங்க, மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்லயும் செஷன்ஸ் கோர்ட்லயும் ஒரு ஜட்ஜ்மெண்ட் வருது. மேஜிஸ்ட்ரேட்லயோ செஷன்ஸ்லயோ ஒரு ஜட்ஜ்மெண்ட் வருது. இப்ப கூட ஒரு பையனுடைய கேஸ் ரொம்ப மோசமா விமர்சிக்கப்பட்ட கேஸ், சுப்ரீம் கோர்ட் அக்யூட் பண்ணிடுச்சு. துஷ்வந்தம் என்னமோ அந்த பையனோட பேரு. எல்லாரும் கத்துறோம், ஓ நீதியில விட்டாங்க, நீதியில விட்டாங்க. ஜூரிஸ் ப்ரூடன்ஸ் அவனுக்கு தெரியல. நீங்க லா படிச்சிருந்தாதான் உங்களுக்கு தெரியும். பொதுமக்கள் எல்லா இடத்துலயும் ஜட்ஜா உட்கார முடியாது. பொதுமக்களுடைய பார்வை வேற. இப்போ ஒரு இப்ப சரி, இதை உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக இன்னொரு உதாரணம் சொல்றேன். ஒரு மணி நேரம் ஆயிட்டா கை காட்டுங்க, அதுக்காக ஓங்கி வந்து முதுகுல அடிச்சுடாது. இது பாருங்க, ரயில்வே ஸ்டேஷன். ம் அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல ஒர்க் பண்றவங்களுடைய ஃபேமிலிக்கு குவார்டர்ஸ் பக்கத்துல இருக்கும். பெரிய ஜங்ஷன் அது. ம் அந்த குழந்தைங்கள்லாம் சாயங்காலத்துல ஒன்னா விளையாடும், எல்லாமே விளையாடிட்டு இருக்கும். அப்படி எல்லாமே விளையாடுற போது பாருங்க, ஒரு ட்ராக் ரயில் இப்படி ஒரு ட்ராக் இப்படி போகுது, இன்னொரு ட்ராக் இப்படி போகுது, இன்னொரு ட்ராக் இப்படி போகுது. இந்த குழந்தைங்கள்ல ஒரு பையன் என்ன பண்றான், ஒரு ட்ராக்ல விளையாடுறான். அவன் என்ன கணக்கு பண்ணி விளையாடுறான்னா, ஆன் எனி அக்கவுண்ட் அந்த ட்ராக்ல ரயிலே வராது.
ஏன் வராது? அவங்க அப்பா ரயில்வேல இருக்காரு, கேட்டிருக்கிறான், இதுல மட்டும் நாங்க விட மாட்டோம்டா, இது ஒரு நூறு அடி போய் நின்னுடும், அதனால இதுல ரயிலே போவாது, நீ எப்போது விளையாடுறதா இருந்தா இது உனக்கு பெட்டர் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. அவன் சொல்றான், அந்த அந்த ட்ராக்ல வச்சு விளையாடி அவன் உட்காந்து விளையாடிட்டு இருக்கிறான். நல்ல எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்லாம் போகக்கூடிய ட்ராக்ல பதினஞ்சு பசங்க உட்காந்து விளையாடிட்டு இருக்கிறான். இவன் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சொல்றான், டேய் இங்க வாங்கடா, இங்க விளையாடலாம். ஆ, பதினஞ்சு பேர் நாங்க விளையாடுறோம், உனக்கு திமுறா, நீ ஒத்த ஆள் அங்க போய் உட்காந்து விளையாடிக்கிட்டு எங்களை கூப்பிடுறியா? முடியாது போ, நாங்க முடியாது, நீ நீ இங்க வா. அவன் சொன்னா நான் வரமாட்டேன். ஆச்சா, இந்த டயத்துல ட்ரெயின் வருது. ஒரு ஸ்டேஷன் மாஸ்டருடைய டியூட்டி என்னன்னா அந்த லைன் மாத்தி விடணும். யூஸ்வலா எந்த ட்ராக்ல அவர் விடுவாரோ அந்த யூஸ்வலா விடுற ட்ராக்ல பதினஞ்சு குழந்தைங்க விளையாடுது. பதினஞ்சு குழந்தைங்க விளையாடிட்டு இருக்குது. இப்ப இன்னொரு லைன்ல மாத்தி விட்டா இந்த ஒரு பையனை அடிக்கும். சார், டிஎன்பிஎஸ்சி மாதிரி பெரிய பெரிய எக்ஸாம்ல இந்த கேள்வி கேட்கறாங்க. கேட்டுட்டு என்ன கேட்கறாங்க, நீ ஸ்டேஷன் மாஸ்டரா இருந்தா பதினஞ்சு பேர் இருக்கிற அந்த பக்கம் ரயில விடுவியா, இந்த ஒத்த பையன் விளையாடுறானு இந்த பக்கம் ரயில விடுவியா? ஒண்ணும் மாத்த முடியாது, ரயில் வந்துருச்சு, யார்கிட்ட விடுவேன்? நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது பேர். இப்ப நான் உங்களையே கூட கேட்கிறேன், உங்க மைண்ட்ல நான் என்கிட்ட பதில் சொல்ல வேணாம், நீங்க முடிவு பண்ணிக்கங்க யாருக்குன்னு. நான் சொன்னதுக்கு அப்புறம் மாத்தாதீங்க, நீங்க முடிவு பண்ணிக்கங்க. பதினஞ்சு குழந்தைங்க விளையாடுது, ஒரு குழந்தை அங்க விளையாடுது. இந்த ஸ்டேஷன் மாஸ்டர் ட்ராக் மாத்தணும். விட்டா யூஸ்வலா போற ட்ராக்ல விட்டா பதினஞ்சு குழந்தைங்களை அடிச்சிடும். இந்த ட்ராக்ல விட்டா அந்த ஒரு பையனை அடிச்சிடும். எங்க விடணும் அப்படின்னு கேக்குறாங்க. இந்தியால தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது பர்சன்ட் ஆன்சர் என்ன தெரியுமா? என்ன? ஒரு குழந்தை. அதாவது எவன் நியாயமா இருக்கிறானோ அவனை கொன்னுடணும், எதெல்லாம் பிசாசோ அதையெல்லாம் காப்பாற்றணும். இல்ல இந்த நாடு உருப்படும். இந்த ஆங்கிள் நீங்க யோசிச்சீங்களா? அவன் தானே சார் சட்டத்துக்கு கட்டுப்பட்டவன், இதுல வராது அப்படிங்கிற அறிவோட தெளிவோட வாழ்றான். அப்ப அறிவோட தெளிவோட வாழற மனுஷனை கொன்னுட்டு அறிவும் தெளிவும் இல்லாத விலங்குகளை காப்பாற்ற வேண்டும் என்பது எந்த வகையில நியாயம்? அப்புறம் எதுக்கு ஸ்கூலு, எதுக்கு கல்லூரி, எதுக்கு கல்வித்துறை, எதுக்கு மனிதனுக்கு அறிவை ஏற்படும்? இடிச்சிட வேண்டியதானே எல்லாத்தையும். அப்ப நம்ம எல்லாருக்கும் என்ன தோணுது? பதினஞ்சு பேரை காப்பா, அதெல்லாம் வேணாம், பதினஞ்சு பேரும் உருப்படாதவன், ஒருத்தர் சொன்ன அறிவுரையை கேட்காதவன் இல்லையா? அங்க டேய் அங்க வானாண்டா, இங்க விளையாடுங்கடா, இங்க ஒண்ணு சேஃப்டி அப்படின்னு சொல்றான், கேட்க மாட்டேங்கிறாங்களே. இதுதான் இந்த நாட்டுல இருக்கிற பெரிய சிக்கல். எது சரியோ அதை செய்கிறவனை குறை சொல்லுகிறோம், எது தவறோ அவனை பெருவாரியான மக்கள் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். அப்ப இந்த நாடு எப்படி முன்னேறும்?
அதுக்கு என்ன காரணம் தெரியுங்களா? நான் அண்மையில ஒரு மெசேஜ் போட்டிருந்தேன். நம்ம நாட்டுல என்னன்னா நம்பு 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 நம்புனே எல்லாரும் பிரச்சாரம் பண்றோம். நம்புவது என்பது நல்ல பழக்கம் அல்ல. உண்மையை கண்டறி, உண்மையை கண்டு அறி. நீ உண்மையை கண்டறியாம நம்புவதற்கு பழக்குவது முட்டாள்தனத்தினுடைய உச்சக்கட்டம். இப்ப ஒரு உள்ள கேன்சர் இருக்கு, அதான் இல்லைன்னு நினைச்சுக்கோ இல்லைன்னு நினைச்சுக்கோனா இருக்க, யோசிச்சு பாருங்க. அப்ப நம்பு அப்படின்னா சில இடத்துல நம்பிக்கை வேணும். கொஞ்சம் கொஞ்சம் நம்பிக்கைகள் நம்மளை காப்பாற்றும், நான் இல்லைன்னு சொல்லல. மனசுல ஒரு சில வேலைகள் நடக்கணும், அதெல்லாம் நான் மறுக்கல. ஆனா அதுக்கு ஒரு எல்லை இருக்கு. ரியாலிட்டி அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அது வெரி பவர்ஃபுல். உண்மை என்பது ரொம்ப வலிமையானது. சரி, இப்ப நான் என்ன எந்த செய்தியை உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருந்தேன்? நம்முடைய மக்களுடைய மனோபாவத்துல நான் ஒரு கேஸுக்கு போனேன், அந்த கேஸுக்கு எக்ஸாம்பிளா அந்த கதைக்கு வந்தேன். நல்ல வேளை எனக்கு மறக்கலப்பா. இப்ப மறுபடியும் கேஸுக்கு வரேன். இதெல்லாம் பரீட்சையில் உங்களுக்கு எவ்வளவு பயன்படுத்தணுமா, இதே மாதிரி ஞாபக சக்தி இருந்தா பின்னி எடுத்துருவீங்க. ஆனா படிக்கும்போது எனக்கு இல்லை, சும்மா விளையாட்டு சொன்னேன். நான் சொன்ன கேஸ் என்ன? துஷ்வந்தன் அவன் பேரு. அவன் கே பேசுனா ரெண்டு பேரும் ஒரு சின்ன குழந்தைய தப்பு பண்ணிட்டான், ஒரு அம்மாவையே கொன்னுட்டான் அப்படின்னு கேஸ். இங்கெல்லாம் கன்விக்ட் பண்ணிட்டாங்க. சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி விடுதலை பண்ணிட்டாரு. எல்லாரும் சுப்ரீம் கோர்ட்டை திட்டுறான். இவனுக்கு ஜூரிஸ்பிரூடன்ஸ் தெரியாது. அவர் என்ன சொல்றாரு, அவன்தான் அந்த காரியத்தை செய்தான் என்பதை ப்ராசிக்யூஷன் எனக்கு முன்னாடி ப்ரூவ் பண்ணணும். அந்த கேமரால இருக்கிறது அவன்தான், அவங்கிறத ப்ரூவ் பண்ணணும். லா என்ன சொல்லுது தெரியுங்களா? பெனிஃபிட் ஆஃப் the டவுட்னு இருக்கு. சந்தேகம், சந்தேகத்தினுடைய இடத்தை எப்போதும் ஒருவரை காப்பாற்ற மட்டும்தான் பயன்படுத்த வேண்டுமே ஒழிய யாரையும் தண்டிப்பதற்கு சந்தேகத்திற்கு இடமானதை தீர்ப்பா கொடுக்க கூடாது. பல ஜட்ஜஸ்க்கே இது தெரியாது. எனக்கு இப்படி சந்தேகமா இருக்கு, அவன் தான் சந்தேகமா இருக்குன்னா வாயை மூடிக்கிட்டு எழுது. சந்தேகமா இருக்குன்னா விடுதலை பண்ண, வேற வழி கிடையாது. Until proved, hundred percent prove பண்ணணும், அவன் தான் குற்றவாளி. ஏன் தெரியுங்களா? ஜூரிஸ்பிரூடன்ஸ் என்ன சொல்லுது தெரியுங்களா? ஒரு குற்றவாளி தண்டிக்கப்படுவது அவசியம், ஆனால் எந்த காலத்திலும் ஒரு நிரபராதி தண்டிக்கப்பட்டு விடக்கூடாது. அதுக்கு அடுத்த வார்த்தை, குற்றத்தின் சந்தேகத்தை எப்போதும் நாம் குற்றம் சுமத்தப்பட்டவருக்கு தான் தர வேண்டுமே ஒழிய ப்ராசிக்யூஷனுக்கு கொடுக்க முடியாது. ஏன் தெரியுங்களா? ஒரு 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 குற்றவாளி விடுதலையாவதை விட மோசம் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படுவது. ஒரு குற்றவாளி விடுதலையாவதை விட மோசமானது ஒரு நிரபராதி தண்டிக்கப்படுவது. சோ நிரப ஒருத்தனுக்கு என்ன maximum benefit of the doubt கொடுக்கணும். அவனை சுப்ரீம் கோர்ட்ல விட்டுட்டாங்க. That is correct.
நமக்கு எல்லாம் படிக்கல. ஏன்னா நம்ம எல்லாம் பேப்பர் படிச்சோமே ஒழிய நம்ம என்ன லா படிச்சோமா? நான் படிச்சேன், நான் லா படிச்சிருக்கேன், தனியா சொல்றேன். ஸோ என்னால புரிஞ்சுக்க முடியுது, அந்த கேஸை புரிஞ்சுக்க முடியுது. இப்ப நான் எங்க வரேன் நீங்க கவனிக்கணும். படிப்பு என்பது புத்தகங்களை படிப்பது. படிப்பதன் மூலம் நீங்கள் சேகரித்துக் கொள்வது knowledge. By knowing you learn knowledge. நீங்க கலெக்ட் பண்றீங்க, அக்யூமுலேட்டட், அது நாலேஜ். இப்ப அடுத்த விஷயம் சொல்றேன். ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் கொஞ்சமாக தகவல் கிடைத்தவர்கள், நிறைய தகவல் பெற்றவர்கள், இதுல கொஞ்சமாக தகவலை பெற்றவர்களை விட நிறைய தகவல்களை பெற்றவர்கள் சரியான முடிவு எடுக்க முடியும்.